ஜெயந்தி வந்து என் ஒய்ஃபாக வந்தது ஆண்டவனோட பிளெஸ்ஸிங்ஸ்.
லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ் அவங்க ரெண்டு பேருக்கும்?
என் ஒய்ஃப் தான் எனக்கு எல்லாமே.
ஸோ அவருக்கு ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச படங்கள் என்ன?
நிறமா இருக்கும்.
நிறம் மாறாத பூக்களா?
அதுல நல்லா அழகா இருக்கு.
ஹேண்ட்ஸமா இருப்பாரு.
கல்யாணத்துக்கு அப்புறம் தான் 12 இயர்ஸ் தான் இவங்க புரிஞ்சிச்சு.
12 இயர்ஸ்க்கு அப்புறமா பிறந்தாங்க பென்னி.
12
அவர் rajini சார் ஃபேன், நீங்க kamal sir fan.
Presta Premium Women's Wear. Let your body love it.
எல்லாருக்கும் வணக்கம். Family interview ஃபர்ஸ்ட் டைம் தரீங்க தமிழ் சேனலுக்கு. முதல்ல அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மூணு பேருக்குமே. அம்மா சார் வந்து ஒரு மிகப்பெரிய ஹீரோ, எல்லாருக்குமே தெரியும் அது. ஸோ நீங்க வந்து எந்த இயர் உங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் ஆச்சு?
1983.
83. அவர் சொன்ன டக்குன்னு வெட்டிங் டேவே சொன்னார் அவர், ஜான்வரி 9
ஜனவரி 9.
ஜான்வரி.
டக்குன்னு ஞாபகம் வச்சிருக்காரு ரெண்டு அவரு.
ஆமா.
So love marriage arrange marriage அவங்க ரெண்டு பேருக்கும்?
Arrange marriage.
Arrange marriage தானே அவங்களுக்கு. இப்போ நீங்க அதுக்கு முன்னாடி அவரோட படங்கள்லாம் பார்த்திருக்கீங்களா?
தெலுங்குல பார்த்துருக்கேன். பார்த்துருக்கேன்.
தமிழ்ல பார்த்திருக்கீங்களா ஏதாவது படம் கல்யாணத்துக்கு முன்னாடி?
தமிழ்ல கல்யாணம் அப்புறம் தான் பார்த்துருக்கேன்.
எல்லா படமும் பார்த்தது நீங்க. ஸோ அவரது ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச படங்கள் என்ன? அவரோட தமிழ்ல நடிச்ச படங்கள் ரொம்ப பிடிச்சது?
தமிழ்ல நிறமா இருக்கும்.
நிறம் மாறாத பூக்களா? இப்ப சார் இன்டர்வியூ
ஆ, அவர் அதுல நல்லா அழகா இருக்கு.
ஹேண்ட்ஸமா இருப்பாரு.
ஹேண்ட்ஸமா இருக்கு.
இன்டர்வியூல நிறைய கேட்கும்போது சார் வந்து பாடல் சொல்லும்போது பாடியே காட்டினாங்க. ஸோ உங்ககிட்ட அப்படி பாடுவாங்களா பாட்டெல்லாம் கல்யாண டைம்ல, லைக் ஆஃப்டர் வெட்டிங்?
அப்பப்போ பாடுவாங்க.
அப்படியே ஆயிரம் மலர்களை பாட்டு பாடுவாரா?
ஆ. ரொம்ப ஜாலியா இருப்பாங்க.
No,
ஜாலியா இருப்பாங்க.
இப்போதான் டல் ஆயிடுச்சு.
in the house also will be
உடம்பு சரியில்லாம இப்போதான் டல் ஆயிடுச்சு.
இல்லையே, அந்த டல்னஸ் இல்ல, சிரிச்சு ஜாலியா தான் பேசிட்டு இருக்காரு இப்போ கூட. ஸோ அந்த எனர்ஜி இன்னும் கேரி ஆகுது அவருக்கு.
இப்போ என்னாச்சு?
in the house also he'll keep on singing.
எப்பவுமே அப்படியே இருக்கும். என்னமோ இப்போ 10 வருஷமா டல் ஆயிடுச்சு.
பட் இன்னும் அந்த எனர்ஜி இப்போ வந்துருச்சு. சொன்னார், நான் இப்போ கொஞ்சம் ஹெல்தி ஆகிட்டேன் அப்படின்னு தான் சொன்னாரு.
இப்போ நல்லா சொல்லிட்டு இருக்கேன் உங்களை பார்த்து.
எனர்ஜி வந்துருச்சு.
தமிழ்னா நல்லா பிடிக்கும்.
ஓ, இப்போ எங்களை பார்த்தோன்னே அவருக்கு இன்னும் எனர்ஜி ஜாஸ்தி ஆயிருச்சு அவருக்கு.
ஆ.
உங்க சொந்த ஊர் வந்து நெல்லூர்.
நெல்லூர்.
ஆனா நீங்க ஆஃப்டர் வெட்டிங் நீங்க வந்து சென்னைக்கு வந்துட்டீங்க.
சென்னை வந்துருக்கேன்.
சென்னை.
12 இயர்ஸ் இருந்தேன் நாங்கள்.
ஸோ 83 to 95 96 வரைக்கும் சென்னையில
நாங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் 12 இயர்ஸ் தான் இவங்க புரிஞ்சிச்சு.
12 இயர்ஸ்க்கு அப்புறமா பிறந்தாங்க பென்னி.
12 இயர்ஸ் பிறந்தாச்சு அப்போலோல. அப்புறம் 1 இயருக்கு இப்படி தெலுங்குல ஷிஃப்ட் ஆயிடுச்சு.
ஹைதராபாத் வந்துட்டீங்க நீங்க.
ஹைதராபாத்.
ஸோ இப்போ 12 இயர்ஸ் சென்னையில இருந்தேன்னு சொன்னீங்களே நீங்க.
ஆ.
ஸோ சாருக்கு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு நீங்க பார்த்தது யார் அந்த டைம்ல நீங்க? ஏன்னா தமிழ்ல பெருசா படங்கள் நடிக்கல அதுக்கப்புறமா சார். அதிசய பிறவி தான் பண்ணாங்க, அதுக்கப்புறம் வேற எதுவும் பெருசா படங்கள் பண்ணல அந்த காலகட்டத்துல.
ஆமாம். 2-3 வாட்டி சிரஞ்சீவி வீட்டுக்கு தான் போயிருக்கேன். அவர் தான் நல்லா ஃப்ரெண்டு.
சிரஞ்சீவி சார் நல்லா க்ளோஸ் அவருக்கு.
சார்.
இப்ப நீங்க சென்னையில இருந்ததுனால கேக்குறது நான். இப்ப அவர் அப்ப வந்து ஃபுல்லா தெலுங்குல வந்து ஒரு காமெடியனா வந்து செமையா ஒரு பெரிய பேர் கிடைச்சது சுதாகர் சாருக்கு. ஸோ அவருடைய அந்த டிரான்சிஷன் எப்படி பாத்தீங்க? அந்த ட்ராக் அப்
தமிழ்ல யாரும் வரமாட்டேன்.
ஹீரோவா கல்யாணத்துக்கு முன்னாடி ஹீரோவா பெரிய ஹீரோவா இருந்தார் தமிழ்நாட்டுல. ஆஃப்டர் மேரேஜ் வந்து அவர் ஒரு கேரக்டர் ரோல்ஸ், வில்லனா, காமெடி நிறைய பாப்புலர் ஆயிட்டார் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அது உங்களுக்கு எப்படி இருந்தது ஒரு ஆக்டரா அவர் அப்படி வேற வேற டைமென்ஷன்ல பார்த்தது?
சின்ன சின்ன பிடிக்கவே பிடிக்காது. ஆக்டர் கொடுக்குது.
அப்படி
எங்க அம்மாவுக்கு மட்டும்தான் பிடிக்கும்.
இவர் ரொம்ப பிடிக்கும் ஆக்டரா உங்க அம்மாக்கு இவரை?
அவங்க அம்மா, இங்க 2 அண்ணன், 2 பிரதர்.
அவங்களுக்கு வந்து சுதாகர் சார் ரொம்ப பிடிக்கும், அதனால வந்துட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்க.
பிடிச்சாச்சு. யாருக்குமே பிடிக்கவே பிடிக்காது. எங்க அக்காக்கு, எங்க அக்கா தங்கச்சிங்க யாருக்கும் பிடிக்காது.
உங்களுக்கு எப்படி இருந்துச்சு ஒரு ஆக்டரை கல்யாணம் பண்ண போற, ஒரு ஹீரோவை கல்யாணம் பண்ற?
அம்மா இஷ்டம் தானே.
வீட்டுல ரொம்ப ஜாலியா இருப்பாருன்னு சொன்னீங்க இல்லையா? அப்பா வந்து இப்ப சொல்லி பென்னி சொல்லிட்டு இருந்தாரு, வீட்லயே அப்பா பாட்டு பாடுவாரு, ஜாலியா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டுன்னு.
ம்.
யூஸ்வலா எப்படி இருக்கும் இவரோட வீட்டுல இருக்கும்போது? நார்மலா வீட்டுக்கு பரவாயில்ல அப்படி
பரவாயில்ல அப்படி. அதுக்கு முன்னாடி சென்னையில் இருக்க மாதிரி அப்புறம் கொஞ்ச நாள் நல்லா இருக்கு. தெலுங்குல ரொம்ப பிஸியாக இருந்தேன். 2001 வரைக்கும் நல்லா இருக்கு.
நல்லா பிஸியா இருக்கு.
அப்புறம்தான் டல் ஆயிடுச்சு.
இப்ப நீங்க சொன்னீங்க 12 இயர்ஸ் கழிச்சு தான் வந்து பென்னி உங்களுக்கு பிறந்தாரு இல்லைங்களா? ஒரு 12 இயர்ஸ்க்கு அப்புறமா. ஸோ பேரண்டிங் பொறுத்த வரைக்கும் இப்ப 90ஸ்ல இப்ப பென்னி பிறந்த காலகட்டத்துல ரொம்ப பிஸியா இருந்தாரு. தெலுங்குல நிறைய
ரொம்ப பிஸி. அவங்க அம்மா இறந்தாச்சு 90ஸ்ல. அப்போ கூட ஒரு சீதாராமன் ஒரு ஆள் தெலுங்கு சினிமா அது கூட பண்ணிருக்கேன். ரொம்ப உஷாரா பண்ணிருக்கேன்.
ஷூட் பண்ணாங்க போயிட்டு
ஷூட் பண்ணாங்க.
ம்.
அவங்க அம்மா இறந்து
இறந்த டைம்ல சொல்றீங்க. அப்பா மாதிரியே மகனும் வந்து நடிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நடிச்சிருக்காரு படத்துல. ஸோ அவரோட சினிமா கெரியர் பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க? இப்ப என்ன சொன்னீங்க நடிக்கணும்னு ஆசைப்படும் போது?
நல்லா இருக்கும். அவரு இவரு பேரு அவரு வரணும். அவன் பிளட்டு இதில் இருக்கு.
நான் எப்படி தமிழ் பேர் இருந்தா அந்த மாதிரி இவரு வரணும்.
நல்லா நடிப்பான் அவனு.
பென்னி, நீங்க சொன்னீங்க அப்பாவோட மெமரிஸ் எல்லாமே சொன்னீங்க. அம்மா எவ்வளவு ஸ்பெஷல் உங்களுக்கு? ஏன்னா சொன்னாங்க 10th வரைக்கும் நான் தான் ஃபுல்லா பாத்துக்கிட்டேன் பென்னின்னு சொன்னாங்க அம்மா.
ம்.
ஸோ உங்க அம்மாவை பத்தி few word.
Yeah, I think when I was 4 or 5 years old, there used to be two servants for me, especially.
Oh, for you, okay.
But even though they are there, I used to only eat with her when she feeds me.
Feed you, okay
Not she. Hyderabad, we used to stay in Secunderabad. Not this house was in construction.
okay.
So there, my mother only. I used to only see that very rarely and nights because shoots and all, he'll be coming late.
Rarely you see
So the whole street, like in the colony, she used to roam behind me, trying to feed me.
bro.
I used to make her roam behind me with what the feeding bowl, <laughs> whole street. That and all I remember mostly.
And Amma was saying like in 2010, Appa had got that brain stroke and all.
Mm-hmm.
So without her, I mean, to bring him back to normal and all is very difficult, right?
Mm-hmm.
So what's the biggest part Amma played in that?
Yes, both, not only my mother, my uncle also.
Okay, okay.
Both of them played really their parts.
அதானே
Sir பேசும்போதும் பென்னி பேசும்போதும் சொன்னாங்க, அவர் rajini sir fan, நீங்க kamal sir fan, அவர் rajini sir fan சொல்றாங்க. ஸோ அந்த இன்சிடென்ட் வந்து சொல்ல முடியுமா நீங்க?
அப்போ சொன்னான் எங்கிட்ட, அவன் ஃபேன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டேன்.
ஃபேன்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணாரு.
ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு.
உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா kamal சார்? உங்களுக்கு என்ன படங்கள் ரொம்ப பிடிக்கும் அவரோட படங்கள்?
மறுச்சரித்திரம்.
வரச்சரித்ரா. ஓ, அதுவும் தெலுங்கு படம் சொல்றீங்க நீங்க. தமிழ் படம் பார்த்திருக்கீங்களா அவரது?
16 வயது.
16 வயது நிலை. Final question sir. So இப்ப அம்மா உங்களோட லைஃப் இவங்க வந்தது, how lucky you are. இவங்க உங்க லைஃப்க்கு உங்களுக்கு ஒய்ஃபா வந்தது இவங்க.
ஜெயந்தி வந்து ஒய்ஃபா வந்தது ஆண்டோட ஹெல்ப், ஆண்டோட பிளெஸிங்ஸ். என் ஒய்ஃப் தான் எனக்கு எல்லாமே. வேற ஒரு வார்த்தைக்கே சொல்ற சான்ஸ் இல்லை. என் ஒய்ஃப் தான் மெயின் எனக்கு. கல்யாணம் ஆனதுலேருந்து இதை வரைக்கும் எல்லாமே என் ஒய்ஃப் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரொம்ப ஹாப்பியான விஷயம் எனக்கு. ஆண்டவன் கொடுத்த ஒரு பிளெஸிங்ஸ் எனக்கு.
Super.
Benny brother, வாழ்த்துக்கள் அண்ட் பெஸ்ட் விஷஸ். தெலுங்குல பண்ணிட்டு இருக்கீங்க, சீக்கிரமா தமிழ்லயும் உங்களை பார்க்கணும் கண்டிப்பா.
தமிழ்ல கூட பாடுறேன்.
அதான் சொல்றேன், சீக்கிரமா தமிழ்லயும் பார்க்கலாம்.
Definitely, thank you. Thank
Thank you.
First time இந்த மாதிரி ஒரு interview, family interview and Vikatan சார்பாகவும் தமிழ் மக்கள் சார்பாகவும் ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்குமே. சுதாகர் சார், ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சது.
you. Thank you.
ரொம்ப ஹாப்பி, நன்றி.
Thank you.
Presta Premium Women's Wear. Let your body love it.
Presta.